ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமண பொருத்தத்தில் இணையக்கூடாத ராசிகள். ஒரு சில ராசி வந்து நட்பு ராசி, ஒரு சில ராசி வந்து பார்த்திங்கன்னா பகை ராசின்னு இருக்கும். அதனால் சில ராசி கூட இணையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, இதெல்லாம் பார்த்தா கல்யாணமே நடக்காதான்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ வேறு வழி இல்லை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிகள் இணையக்கூடாத ராசிகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கடைசியில் வந்து உங்களை பொருத்தமே பார்க்காம திருமணம் பண்ணும், நான் வந்து காதல் திருமணம் பண்ணுறேன், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கடைசியில் இந்த வீடியோ கடைசியில் அதை பற்றி சொல்கிறேன், பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் வீட்டார் பக்கம் எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது, பையன் வீட்டு சைட்லேயும் எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது, மாப்பிள்ளை வீட்டு பக்கம். ஸோ அந்த மாதிரி எதிர்பார்ப்பு நிறைய இருக்கிறதால தான் வந்து பொண்ணு கிடைக்கிறதோ பையன் கிடைக்கிறதோ தள்ளி போயிட்டே இருக்குது நிறைய பேருக்கு. எல்லாருக்குமே திருமணம்ன்றது அமையதான் செய்யும். ஆனால் நீங்கள் வந்து எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையாததால் உங்களுக்கு வரன் கிடைக்காம போகுது. ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு ஈஸியாக வரன் கிடைக்கும். இப்போ வந்து மேஷ ராசி, மேஷ ராசி இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் நம்ம இந்த ஆறு எட்டு மேஷத்துக்கு வந்து கன்னி ஆறாம், கன்னியிலேருந்து பார்க்கும்போது மேஷம் எட்டு, ஆறு எட்டு சஷ்டாஷ்டக தோஷம். சஷ்டாஷ்டக தோஷம் அப்படின்னா மேஷம்லேருந்து கன்னி ஆறும், கன்னிலேருந்து மேஷம் எட்டு, ஆறு எட்டு அந்த தொடர்பு கூடாது. ஸோ அதனால் இந்த கன்னி ராசியை வந்து மேஷ ராசிக்காரங்க திருமணம் பண்ணவே கூடாது. அதே மாதிரி விருச்சிகமும் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ கும்பம் ஏன் ஹைலைட் பண்ணியிருக்குன்னா இது வந்து பாதகாதிபதி. ஸோ அது வந்து அடிஷ்னலாக பார்க்கணும், இன்னும் எனக்கு பிரச்சனை குறையணும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்து பொருத்தம் இருந்தும் நிறைய பேர் பிரச்சனை வருது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ டைவர்ஸ் நிறையா போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் வந்து இதை குறைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க இந்த பிரச்சனைக்காக எனக்கு குறையணும், அதுக்கு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா இந்த மேஷத்துக்கு கன்னி விருச்சிகம் சேரக்கூடாது. அதே மாதிரி கும்பம்ன்றது பா பாதகாதிபதி, இன்னும் அடிஷ்னலாக ஒரு செக்கு, அது பாதகாதிபதியாகவும் வரக்கூடாது கும்பம். ஸோ அதனால் அந்த ராசியும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பண்ண முடிஞ்சால், பண்ணலைன்னா உங்கள் பிரச்சனைக்கே கொஞ்சம் குறையும். அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் இதே இதே தான், ராசிக்கும் இதே தான். ஸோ ரிஷப ராசிக்கு துலாம் தனுசு ஸோ ஜோடி சேரக்கூடாது. மகரம் வந்து பாதகாதிபதி. அதே மாதிரி மிதுனத்துக்கு விருச்சிகமும் மகரமும் ஜோடி சேரக்கூடாது. தனுசு வந்து பாதகாதிபதி. ஸோ ரிஷபம் சாரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு கும்பம். ஸோ அந்த தனுசு கும்பம், தனுசு வந்து ஆறும் கும்பம் வந்து எட்டாம் வருது. அதனால் இந்த ராசி வந்து செட் ஆகாது. அதனால் இதை தவிர்க்கிறது நல்லது. பாதகாதிபதி வேணால் நீங்கள் அடிஷ்னல் செக்கிங்காக ரிஷபத்தையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி சிம்மத்துக்கு மகரம் மீனம், மேஷம் வந்து பாதகாதிபதி. கன்னிக்கு கும்பம் மேஷம் இந்த ராசிகளை வந்து சேரக்கூடாது. மீனம் வந்து பாதகாதிபதி. துலாமுக்கு மீனமும் ரிஷபமும் சேரக்கூடாது. சிம்மம் வந்து பாதகாதிபதி. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் பிரச்சனைகள் குறையணும், பத்து பொருத்தம் இருந்தும் பிரச்சனை வருது சிலருக்கு, அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ராசி லக்னத்தில் பார்த்து இந்த மாதிரி இருக்கிற இந்த மூணு ராசிகளை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இல்லைன்னா ஆறாக வர்ற மீனத்தை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே தீரணும். ஸோ சஷ்டாங்க புஸ்தக தோஷம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனால் பிரச்சனைகள் ஜாஸ்தி வர வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ விருச்சிகத்துக்கு மேஷமும் மிதுனமும் அவாய்ட் பண்ண வேண்டிய ராசிகள். கடகம் பாதகாதிபதி. தனுசுக்கு ரிஷபமும் கடகமும் சேராது. மிதுனம் வந்து பாதகாதிபதி. மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுனமும் சிம்மமும் சேரக்கூடாத ராசி. விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. கும்பத்துக்கு கடகம் கன்னி சேரக்கூடாத ராசிகள். துலாம் வந்து பாதகாதிபதி. மீனத்துக்கு சிம்மம் துலாம் சேரக்கூடாது. கன்னி வந்து பாதகாதிபதி. ஸோ இது வந்து ஒரு தனியாக ஒரு சார்ட் மாதிரியே கொடுத்தாச்சு. ஸோ மேஷ லக்னத்துக்கு ஆறாம் ராசியான கன்னியும் எட்டாவது ராசியான விருச்சிகமும் சேரக்கூடாது. ஸோ சேரக்கூடாத ராசிகள். பாதகாதி என்பது அடிஷ்னல், கும்பமும் சேராமல் இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி பார்த்துன்னே இருந்தால் பொண்ணு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கன்னி ராசியை விருச்சிகத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். கும்பத்தை வந்து நீங்கள் விட்டுடலாம். வேணாம், பாதகாதிபதி பண்ணிங்கன்னா நல்லது, இல்லைன்னா விட்டுடலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி ஒன்றும் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு கன்னி விருச்சிகம் கும்பம், ரிஷபத்துக்கு துலாம் தனுசு மகரம் இதெல்லாம் வந்து சேரக்கூடாத ராசிகள். ஸோ இந்த மாதிரி மிதுனத்துக்கு விருச்சிகம் மகரம் தனுசு, கடத்துக்கு கடகத்துக்கு வந்து தனுசு கும்பம் ரிஷபம் சேரக்கூடாது. சிம்மத்துக்கு மகரம் மீனம் மேஷம் சேரக்கூடாது. கன்னிக்கு கும்பம் மேஷம் மீனம் சேரக்கூடாது. துலாமுக்கு மீனம் ரிஷபம் சிம்மம் சேரக்கூடாது. விருச்சிகத்துக்கு மேஷம் மிதுனம் கடகம் சேரக்கூடாது. தனுசுக்கு ரிஷபம் கடகம் மிதுனம் சேரக்கூடாது. மகரத்துக்கு மிதுனம் சிம்மம் விருச்சிகம் சேரக்கூடாது. கும்பத்துக்கு கடகம் கன்னி துலாம் சேரக்கூடாது. மீனத்துக்கு சிம்மம் துலாம் கன்னி சேரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ராசிகள்லாம் இருந்தாலும் சரி ரக்கமாக இருந்தாலும் இந்த சே இது வந்து திருமணத்துக்கு சேரக்கூடாத ஒரு ராசியோ லக்னமாவோ இந்த சார்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே உங்களுக்கு பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ நம்ம காதல் திருமணம் பண்ணுறாங்க, இல்லை அவங்க தெரிஞ்ச ஒரு நண்பர்களை திருமணம் பண்ணிக்கிறோம், ஆனால் வந்து நம்ம போய் பத்து பொருத்தம் பார்த்தா பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாலே நம்ம கஷ்டமாக போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இது வந்து நடந்திருக்கு. ஜீரோ பொருத்தம் இருக்கவங்க இன்றைக்கி ரொம்ப நாளாக போய் யூஎஸில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்குது. அது எப்படின்னா, நீங்கள் வந்து தாலின்ற ஒரு விஷயத்த கட்டும்போது தான் அந்த பிரச்சனைன்றது ஒரு ஆரம்பிக்குது. அதனால் ஒரு சரடு மாதிரி போட்டு நீங்கள் ஒரு ரிசப்ஷன் வச்சு உங்கள் திருமணத்தை சிம்பிளாக நடத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் இது எதுவுமே ஆக்டிவேட் ஆகாது. ஸோ அப்போது நீங்கள் அப்போது திருமணம் செய்யும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரத்துக்கான வாய்ப்பு குறைவு. ஆனால் வரவே வராதுன்னு சொல்லிட்டு கேரண்டி சொல்ல முடியாது. இதுலேயும் கண்டிஷன் அப்ளையும் இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சிலர் இந்த மாதிரி ஜீரோ பொருத்தம் இருக்கவங்க இன்றைக்கி வாழ்க்கையில் நல்லாவே இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து முறைப்படி தாலி கட்டாமல் அவங்க வந்து இது மாதிரி ரிசப்ஷன் வச்சு ஒரு சரடு மாதிரி போட்டு திருமணம் செஞ்சவங்க இப்போ நல்லாவே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி காதல் திருமணம் பண்ணுறவங்க, இல்லை நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்காம பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கான டிப்ஸு. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.